ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைச்ச எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இந்த நேரலை கூட்டு பிரார்த்தனை ஐயாவுடைய அனுகிரகத்தால் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். இந்த நேரலை தொடர்ந்து நம்ம நேரலை தொடர்ந்து பேசலாம் சாமி. சத்குருவே சரணம். சாமி வணக்கம். சத்குருவே சரணம் சாமி.
குருவே சரணம், குருவே சரணம்.
அம்மா குருவே சரணம்.
ஐயா ஐயா, ஆமா ஐயா, என் பேர், நான் சென்னையில பேசுறேன், பிரபாவதி என் பேரு.
நேரலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
என் மகளுக்கு
பிரபாவதியம்மா வணக்கம். நல்லா இருக்கிறீங்களாம்மா? யாருக்காக இதை பிரார்த்தனை வைக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க. என் மகளுக்கு 15 வருஷம் அது கல்யாணம் ஆகி இன்னும் கூட அவங்க புருஷன் முன்னாடி ஒத்துமை இல்லை சாமி.
அப்படிங்களா? உங்க பேர் சொல்றீங்களா?
ரெண்டு அத்தை, அவன் பேர் ஹேமலதா.
ஹேமலதா. இதுக்கு முன்னாடி நேரலை கூப்பிட்டுருக்கிறீங்களாம்மா?
அவருடைய பேர் வந்து ஒரு வாட்டி கூப்பிட்டு பையனை கூப்பிட்டாமா சாமி. நான்
அப்படிங்களா? சரி. இந்த நேரலையில ஹேமலதா அவங்களுடைய குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கணும்.
ஹேமலதா, அவர் பேர் சீனிவாசா.
ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால சிறப்பா இருக்கணும்.
ரெண்டு மகள் இருக்காங்க. ஆனா நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பா இருக்கு.
சரி, நல்ல மாற்றம் கிடைச்சி ஹேமலதா அவங்க குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
எவ்வளவு வயசாச்சு.
ஐயாவுடைய அனுகிரகத்தால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் சீரும் சிறப்புமா இருக்கணும்னு சொல்லி ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். சரிங்களா? நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா நேரலை தொடர்ந்து பாருங்க. நேரலையில் நிறைய பேர் வாட்ஸ்அப் கால் பண்றீங்க. வாட்ஸ்அப் கால் பண்ணால் எடுக்க முடியாது சாமி. புதுசாக பார்க்குற ஆன்மீக சொந்தங்கள் தொடர்ந்து சாமி அம்மா வணக்கம், தேவி அம்மா வணக்கம், தேவி மீனம்மா வணக்கம், வாங்க வாங்க வாங்க. குருவே சரணம். லோகேஷ் ஐயாவா? ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் மீனா லோகேஷ் ஐயாவுடைய ஆசீர்வாதம், ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் என்னைக்கும் சிறப்பாக இருக்கணும் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். சரிங்களா? வணக்கம் வணக்கம்மா. சத்குருவே சரணம். நேரலை பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக சொந்தங்கள் உங்களுடைய கோரிக்கைகளையும் குறைநிறைகளையும் ஐயா என்னைக்கும் நிறைவாக வச்சிருக்கணும். இன்னைக்கு ஐயாவோட ஆசீர்வாதத்தால் தொடர்ந்து இந்த நேரலை கூட்டு பிரார்த்தனை 8, 8:30 மணி வரைக்கும் நேரலை பேசுகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு நம்ம கொஞ்சம் ஒரு நிகழ்ச்சியை வெளியே போகிறோம் சாமி. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் இந்த நேரலை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை ஆன்மீக சொந்தங்களும் சிறப்பாக இருக்கணும். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் நிறைவாக இருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, கணக்கன்பட்டி ஐயாவுக்கு அரோகரா. சரணம் சரணம் குருவே சரணம், சரணம் சரணம் குருவே சரணம். உருவாய் அருவாய் வருவாய் குருவே, உருவாய் வருவாய் அருள்வாய் குருவே. சரணம் சரணம் குருவே சரணம், சரணம் சரணம் சத்குருவே சரணம். உருவாய் வருவாய் அருள்வாய் குருவே. சச்சிதானந்த ஞானவள்ளல் பகவானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எமை ஆட்கொண்ட குருநாதர் திருவடிகளுக்கு அரகரோகரா.
குருவே சரணம். 9 ஆன்மீக சொந்தங்கள் நேரலை பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைச்சி எல்லாரும் சிறப்பாக இருக்கணும் பிரார்த்தனை வச்சுக்கிறேன் சாமி. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். நேரலை அதாவது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறீங்க சாமி. நேரலையில் இந்த நம்பர் கொடுத்துருக்கு, இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கட்டாயம் என்ன கோரிக்கையாக இருந்தாலும் தொடர்ந்து நேரலை பேசலாம். ஐயா கணக்கன்பட்டி ஐயா வாழ்ந்த காலங்கள் இன்னைக்கும் சாமி நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருங்க. 8 பேர் நேரலை பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி தொடர்ந்து இந்த நேரலை பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக அம்மா வணக்கம். கீதம்மா, சத்குருவே சரணம்மா. அந்த நேரலை கொஞ்சம் கட்டாயிடுச்சு, அந்த லைக் வந்து டவர் கரெக்டாக வராமல். இந்த நேரலை தொடர்ந்து நம்ம பேசலாம். ஐயாவுடைய அனுகிரகத்தால் எல்லா வளமும் நலமும் கிடைச்சி எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். அதே மாதிரி மதியம் சொல்லியிருந்தோம், குருமார்களுக்கு தீப வழிபாடு எப்படியெல்லாம் செய்யலாம், குருமார்களை எப்படியெல்லாம் வேண்டலாம், நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் எப்படியெல்லாம் நடக்கலாம். மதியம் வந்து நம்ம பேசின நேரலை நம்மளோட யூடியூப்ல இருக்குது, அதில் போய் பாருங்க. கட்டாயம் அதுக்குண்டான விடைகள் தினசரி நீங்கள் என்னெல்லாம் பிரார்த்தனை வைக்கிறீங்களோ தொடர்ந்து உங்களோட இணைந்து நானும் அடியேன் சிவபுஷ்பராஜ் தொடர்ந்து நீங்களும் சேர்ந்து என்னோட சேர்ந்து பிரார்த்தனை வைங்க. எல்லாத்துக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைச்சி எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இந்த நேரலை தொடர்ந்து பேசலாம். சத்குருவே சரணங் சாமி.
ஹலோ.
அம்மா வணக்கம். குருவே சரணம். எங்கிருந்து கூப்பிடுறீங்கம்மா? பேர் சொல்லுங்க.
குருவே சரணம் சார். ஸ்ரீதேவி அம்மா கூத்தம்பாளையத்துலேருந்து கூப்பிட்றேங்க சாமி.
அம்மா நேரலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
பார்த்துட்டு இருக்கிறேங்க சாமி.
சத்குருவே சரணம்மா. குருவே சரணம். நல்லா இருப்பீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுமா.
குருவே சரணம் சாமி. நல்லா இருக்கிறேங்க சாமி. லோன் ரெடி ஆயிடுச்சுங்க சாமி.
குருவே சரணம்மா, குருவே சரணம். பாருங்க, இது சொல்றதுக்காகவே ஐயா கூப்பிட வச்சுக்கிறாரு.
ஆ கூப்பிட வச்சிருக்கிறாருங்க.
அதுதானே ரொம்ப நாளா மன வருத்தத்தோட இருந்தீங்கல்லம்மா, அதுவே போதும்.
ஆமாம் சாமி.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ ஆ ஓகே.
ஐயா நிறைவா வச்சிருக்கட்டுமா. இப்ப என்ன பண்றீங்க?
திங்கக்கிழ
நேரலை பார்த்தீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க சாமி. தினம் பார்த்துட்டு இருக்கிறேங்க சாமி.
சரி சரிம்மா, சரி சரிங்கம்மா, மகிழ்ச்சி. ஐயா நிறைவா வச்சிருக்கு.
லோன் திங்கக்கிழமை மணிக்கு லோன் ரெடி ஆயிருங்க சாமி. ரெடி ஆனான்னு நான் வர்றேங்க சாமி கோயிலுக்கு.
கட்டாயமாம்மா. கூத்தம்பாளையம், திருப்பூர் கூத்தம்பாளையத்துல இருந்து ஐயாவுக்கு அனுதினமும் இங்க வர முடியலன்னா கூட ஐயாவை நினைச்ச ஆத்மார்த்தமா நம்ம நேரலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ நினச்சிட்டு இருக்கிறேங்க. சரி சரி
ஸ்ரீதேவி அம்மா நம்ம ஆன்மீக சொந்தங்கள், நம்ம திருப்பூர் கணக்கன்பதியும் ஒரு சொந்தம். அவங்க இன்னைக்கு எதுவா இருந்தாலும் முதல் ஆளா வந்து ஐயாவுக்கு எடுத்து செஞ்சு கொடுத்து சிறப்பா அம்மாவுக்கு இன்னும் எல்லா வளமும் நலமும் கிடைச்சு இந்த நேரலையில என்னோட சேர்ந்து நீங்க எல்லாரும் பிரார்த்தனை வச்சுக்கோங்க.
சரி சரி. ஐயா சாமி.
ஸ்ரீதேவி அம்மா கூத்தம்பாளையத்துல அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வங்களோட அவங்களுடைய பொண்ணு சரண்யா அவங்களுக்கும் கூடிய விரைவில் நல்ல ஒரு குழந்தை கரு நல்லா தங்கி ஐயாவோட ஆசீர்வாதத்தால சிறப்பா இருக்கணும்.
சரி சரி. சரி. சீர் கிடைக்கணுங்க சாமி.
நல்ல ஒரு குழந்தை செல்வத்தோடைய நிகழ்வு கூடிய விரைவில் அந்த சந்தோஷமான விஷயத்தையும் கூடிய விரைவில் கேட்கணும்னு வேண்டிக்கிறேம்மா.
சாமி சாமி இன்னொரு வேண்டுதல் சாமி. மகனுக்கு ஒரு கல்யாண காரியத்துக்கு அவனுக்கு வேண்டுதலை வைங்க சாமி. நான் ஜாதகம் கொண்டு வர்றேன்.
அவர் பேர் சொல்லிருங்க. அவர் பேர் சொல்லுங்கம்மா.
சசிகுமாருங்க.
சசிகுமார், ஸ்ரீதேவி அம்மாவுடைய மகன் சசிகுமார். அவங்களுக்கும் திருமண தடை நீங்கி கூடிய விரைவில் திருமண மாற்றம் கிடைச்சு ஐப்பசி தை மாசத்துக்குள்ள திருமணமே முடிச்சு கொடுக்குற அளவுக்கு ஐயா பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
அவனுக்கு நல்ல வழி.
சரிங்களா?
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அதாவது இந்த நேரலையில நான் வேண்டதில்லை, எல்லா மக்களும் அதில் பார்க்குறவங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து பிரார்த்தனை வைக்கிறோம்.
குருவே சாமி. சரிங்க சாமி,
கட்டாயம் நல்ல மாற்றத்தை சாமி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
சரிங்க சாமி.
சரிங்களாம்மா?
ஆ சரிங்க சாமி.
சரிங்கம்மா.
சரி, குருவே சரணம்.
சத்குருவே சரணம். சத்குருவே சரணம்மா.
சரணம் சரணம் சரணம்.
அதே மாதிரி ஐயாவோடைய ஆசீர்வாதத்தால் எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லாம் சிறப்பாக இருக்கணும். அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் லதாங்க.
லதா.
லதா.
அதாவது குன்னத்தூரை சேர்ந்த லதா அம்மாவுக்காக இந்த நேரலை கூட்டு பிரார்த்தனையில அவங்களுடைய குறைநிறைகள் எல்லாம் நீங்கி உடல் நலம் எல்லா கோளாறுகளும் நீங்கி சிறப்பாக இருக்கணும். நம்மளோட ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஐயா எல்லாம் சிறப்பாக வச்சு நிறைவாக வச்சிருக்கிறோம். முதல்ல வந்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா எல்லாரும் சிறப்பாக வச்சுருக்கணும் வேண்டிக்கிங்க. இதே மாதிரி சரி சுற்றி வாங்க ஐயாவை. சரி சரி. சத்குருவே சரணம் சாமி. கணபதி ஐயா வணக்கம். சத்குருவே சரணம். ஆதிகுரு ஐயா வணக்கம். வந்துட்டீங்களா? சத்குருவே சரணம். ஆதிகுரு சுவாமி, நீங்கள் வந்து உங்களோட பிரேமா அம்மாங்களா? சரிம்மா சரிம்மா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பிரேமாம்மா சத்குருவே சரணம். சத்குருவே சரணம்மா.
ஹலோ,
சாமி வணக்கம். குருவே சரணங்க சாமி.
வணக்கம்ங்க.
ஐயா வணக்கம். எங்கேருந்து கூப்பிட்றீங்க ஐயா? பேர் சொல்லுங்க ஐயா.
பேர் ஜாசர், திண்டுக்கல்லேருந்து பேசுறேங்கய்யா.
சரிங்க சாமி, சொல்லுங்க சாமி.
இல்லை, எனக்கு வயசு வந்து 31.
உங்களுக்கு உங்கள் பேர் என்ன சொன்னீங்க ஐயா?
ஆமாம்.
ஜான்சன்,
ஜாசர், JA.
Jason,
ஆ, Jasar Jasar.
Jasar.
ஆ.
Okay, சொல்லுங்க ஐயா. ஜாசர் ஐயா.
வயசு வந்து 31 சம்திங், 31 to 32 வயசு ஆயிடுச்சு.
சரிங்க ஐயா.
இன்னும் மேரேஜ் இன்னும் செட் ஆகலையா.
அப்படிங்களா? சரிங்க ஐயா. உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிற லைன்லேயே இருங்க. நேரலையிலிருந்து திண்டுக்கல்ல இருந்து ஜாசர் ஐயா திருமண தடை நீங்கி நல்ல ஒரு திருமணம் அமைச்சு இந்த நேரலை கூட்டு பிரார்த்தனை என்னோட சேர்ந்து நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. ஜாசர் ஐயாவுக்காக கூடிய விரைவில் நல்ல திருமணம் அமைஞ்சு நல்ல மாற்றம் வாழ்க்கை துணை அமைச்சு கொடுக்கணும் ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். ஐயா நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு 3 மாதம் அல்லது 5 மாதத்துக்கு உங்கள் கையால் ஒருத்தருக்கு வஸ்திர தானம் வாங்கி கொடுத்தாலும் கூட போதும்.
ம்
ஒரு வேட்டி துண்டு வெத்தலை பாக்கு அது கூட ஒரு 51 ரூபா இல்லை 11 ரூபா காணிக்க வச்சு கொடுத்துட்டு வாங்க.
ம்.
ஒருத்தருக்காவது சாப்பாடு உங்கள் கையால் ஒரு தண்ணி வாட்டர் பாட்டிலோட வாங்கி கொடுங்க. கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா ஐயா?
வேட்டி துண்டு ஏதாவது ஒன்றா இல்லை வேட்டி
வேஷ்டி துண்டு ரெண்டுமே ஜோடியாக கொடுக்கணுங்க ஐயா, எப்போ கொடுத்தாலும்.
வேட்டி சட்டை துண்டும்.
பச்சை வேஷ்டி காவி வேஷ்டி ஏதாவது உங்களுக்கான பிடிச்சது உடுத்துறவங்களா பார்த்து உங்களுக்கு இறைவன் கண்ணு காட்டுவாருங்க.
ஓகே.
அது மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வாங்க.
அது எத்தனை மாதங்க போடணும்?
எப்போ வேணாலும் கொடுக்கலாங்க ஐயா, எப்போ வேணாலும் கொடுக்கலாம்.
ம், சரி, ஓகே.
சரிங்க.
வீடு வந்து மாற்றணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, மாற முடியல.
அப்படிங்களா ஐயா? நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இதில் ஏதாவது ஒரு தடைகள் இருந்தாலும் இந்த வஸ்திர தானம் எப்படின்னா நம்ம திருமண தடை, முன்னோர்களுடைய சாபங்கள், பாவங்கள், அதாவது உங்களுடைய விரய செலவுகள்லாம் இந்த வஸ்திர தானம் அன்னதானம் கொடுக்கும்போது சரியாயிருங்க. அது மாதிரி ஏதாவது தடை இருந்தால் கூட சரியாயிரும்.
ம் சரி.
ஐப்பசி 17, 18க்கு மேலே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்களே யூடியூப்ல நீங்கள் நேரலையில் சொல்லணும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா?
சரிங்க. இப்போ எனக்கு இன்னொரு டவுட்டுயா. இப்போ 70 பணம் வந்து லாக் ஆகி நிற்கிது.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அது எங்கேயுமே கேட்டாலும் இந்தா கொஞ்சம் இந்தா இந்தான்னு இழுத்துட்டு இருக்காங்க.
சரிங்கய்யா.
ஆக்சுவலாக வந்து நான் வெளிநாட்டு இருக்கேங்க.
சரிங்கய்யா.
ஏன்னா வந்தது மேரேஜுக்காக நான் வந்தது.
அப்படிங்களா?
ஆமா.
சரி
அது வந்து இப்போ பணம் வந்து என் பணம் வந்து கொஞ்சம் லாக் ஆகி நிற்கிது.
சரி, கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
ஆ.
ஐயாவோட ஆசீர்வாதத்தை நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா?
சரி, வேஸ்ட்டு வந்து எங்க அம்மாவுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப பேச்சு இதா.
ஹலோ, வணக்கங்க.
சாமி வணக்கம், சொல்லுங்க.
நான் ஜாக்கரோட அம்மா பேசுறேன்.
சரிங்கம்மா.
வீடு மாறணும்னு சொல்லியிருக்காங்க தம்பிக்கு. கல்யாணம் முடிக்கிறதா இருந்தா கொஞ்சம் வீடு மாறி பாருங்கங்கிறாங்க. இது எங்க சொந்த வீடு தான், வீடு மாறி பாருங்கங்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
இவர் அத்தா வந்து
சரிங்க.
மாட்டின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காரு.
அப்படிங்களா? சரிங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, கல் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அது போக கோமயம்,
ஆ ஆ ஆ கோமியம். ஆ
அது வந்து மாட்டுடைய கோமயங்க.
சரிங்க.
அது வந்து அந்த சலம் எல்லாம் இது பண்ணி வீட்டில் தொளிச்சு விட்ருங்க. அப்புறம்
எங்களுக்கு தொழுவுறதால கோமியம் யூஸ் பண்ண மாட்டோமே.
அப்படிங்க. சரி, அது வேண்டாம் விடுங்க.
ஆ
சரிங்களா? இதை மட்டும் பயன்படுத்திட்டு வாங்க. நானும் உங்ககிட்ட ஐயாக்காக உங்ககிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
ஆ
உங்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா?
ஆ சரிங்க.
சரி, தொடர்ந்து நேரலை பாருங்கள். நேரலை பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக சொந்தம் உங்களுக்காக தொடர்ந்து நேரலையில். சாமி வணக்கம். சாமி வணக்கம், கேட்குதுங்களா?
ஹலோ.
அம்மா வணக்கங்கம்மா. குருவே சரணங்கம்மா.
ஆ கேக்குது.
புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க சாமி. தொடர்ந்து குருவே சரணம். சாமி சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிட்றீங்க, பேர் சொல்லுங்கள்.
நாங்க தஞ்சாவூர்ல இருந்து பேசுறோம்.
தஞ்சாவூர்லேருந்து இதான் முதல் முறை கூப்பிட்றீங்களாம்மா?
இதோட நான் ரெண்டாவது தடவை கூப்பிடுறேன்.
அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. பேர் சொல்லுங்கம்மா.
லதா.
லதாம்மா வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கிறீங்களாம்மா?
நல்லா இருக்கேன்.
சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
தம்பி ஒரு கடை வச்சிருக்கான், நல்லா ஓடணும், கொஞ்சம் இதா இருக்கு.
ஓ சரிங்கம்மா.
அப்புறம் எங்க சம்பந்தி எல்லாம் நாங்கெல்லாம் அங்க கணக்கன்பட்டி வரணும் வேண்டிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
கால் வலி. ஆ
கட்டாயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன் ஐயா கிட்ட. கடையில் வந்து அம்மா
எனக்கு தேவை வரணும். இங்க கிருத்திவிக்குன்னு பேர் வச்சிருக்கோம் பேரனுக்கு.
சரிங்கம்மா. கிருத்திவிக்.
ஆ, முருகன் பேர் தான்.
சரிங்கம்மா. சரி சரிங்கம்மா, மகிழ்ச்சி. அன்னைக்கு சொல்லியிருந்தீங்கல்ல.
ஆமா, நீங்க ஆமா.
கட்டாயமா கட்டாயமா.
ஆ, காலையில
ஐயா எல்லாம் நிறைவா வச்சிருப்பாரு.
இன்னைக்கு காலையில போட்டா கிடைக்கல.
அப்படிங்களா? இப்ப கிடைச்சிருச்சு பாருங்க.
அதான் ஐயா நினைச்சிட்டே உங்களே நினைச்சிட்டே இருந்தனால கிடைச்சிச்சு.
கட்டாயமாம்மா, எல்லாம் ஐயா தான் நமக்கு எல்லாமே. எல்லாம் ஐயா உங்களுக்கும் துணையா இருந்து லதாமாவுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஒற்றுமையா வச்சு நல்லா எல்லாம் சிறப்பாக வச்சிருக்கணும்.
ஆமா. ஆ
ஐயா எல்லாம் சிறப்பாக வச்சிருக்கணும் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
ஆ
சரிங்களா?
அந்த பெரிய பெரிய பேரு நல்லா படிக்கணும்.
சரிங்கம்மா.
அவன் பேர் மித்ரன்.
மித்ரன்.
ஆ,
மித்ரன் மிருத்விக். அவர் பேர் என்ன? இன்னொரு பேர் என்ன சொன்னீங்க?
கிருத்திவிக்.
கிருத்விக். கிருத்விக் மித்ரன் அவங்க ரெண்டு பேரும் நல்ல கல்வி செல்வம், ஆயுள் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் சிறப்பாக இருந்து எல்லாம் நிறைவாக இருக்கணும்.
அதுவும் முருகன் தான். ஆ ஆ
குருநாதருடைய அருளால் அவருடைய கடாட்சியத்தோட சிறப்பாக இருக்கணும் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
ஆ
சரிங்களா?
வராது நான் திருப்பூர் வாரேன்.
வாங்க வாங்க, கட்டாயம் வாங்கம்மா. வந்துட்டு குன்னத்தூருங்கிற இடத்துக்கு வந்துட்டு ஆட்டோ ஸ்டாண்டை வந்து கேட்டாவே நம்ம கோயிலில் கொண்டு வந்து விட்டுருவாங்க.
Okay okay.
சரிங்கம்மா.
இப்ப நீங்க சொன்னீங்கன்னா இந்த கைக்கு வந்து 11 நாள் சின்ன பூச சொன்னீங்கல்ல, பூசிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கம்மா. சரி, இப்போ எப்படி இருக்குங்கம்மா?
வலிப்பு தேவையான வலிச்சுட்டு தான் இருக்குது. மூட்டு இறங்கிடுச்சுங்கிறாங்க.
அதான் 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 ஏதாவது ஒரு இது இருக்கு. தீப எண்ணெய் இன்னைக்கு தீபம் போட்டு தீப எண்ணெய் கொஞ்சம் அதுலேயே தீபம் போட்டோன்னே ஒரு அரை தீபம் ஆனோடனே அந்த கொஞ்சம் எண்ணெய் எடுத்து பூசிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ
அப்புறம் கொஞ்சம் தேவையில்லாமல் இருக்கும். சரிங்களா?
ஆ ஓகே. ஆ ரொம்ப thanks.
சரிம்மா சரிம்மா. சத்குருவே சரணம். நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சிமா. தொடர்ந்து நேரலை பாருங்க. சத்குருவே சரணம். லதாமா குருவே சரணம்மா. குருவே சரணம் சாமி. நேரலை தொடர்ந்து பார்க்குற ஆன்மீக சொந்தங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. தொடர்ந்து நேரலையில் ஐயாவுடைய அற்புதங்கள் இன்னைக்கு உளவிழாவில் எத்தனை இருந்தாலும் ஐயா இன்னைக்கு நிறைவாக ஒவ்வொருத்தருக்கும் நல்ல மாற்றங்கள். இன்னைக்கு கடன் தொல்லை, திருமண தடை, இது எதுவாக இருந்தாலும் ஐயா வாழ்ந்த காலங்களில் நிறைய அற்புதத்தை சாமி செய்திருக்கிறாருங்க. அதாவது ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கடும் குளிர்ல கூட சாமி போய் பார்த்துட்டு தண்ணி போட்டு தள்ளாடிட்டே போயிருக்கிறார். ஒரு 3:30 மணி விடி காலையில் 3:30 மணி அந்த நைட் நேரத்தில் குளு குளுன்னு அந்த பார்த்தீங்கன்னா மார்கழி மாசத்துல சாமி அங்கே தீயெல்லாம் மூட்டி குளிர் காஞ்சிட்டு இருக்கிறார். அதாவது நைட்டுக்கு நேரத்தில் மக்கள்லாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க. அப்போ ஒருத்தர் தண்ணி போட்டு வந்தோன்னா அந்த தீக்குள்ளே பிடிச்சி சாமி தள்ளி விட்டாருங்களாமா. அங்கிருந்து அம்மா சொன்னாங்க, தீக்குள்ளே தள்ளி விட்டு குடிச்ச மப்போட வந்து, அதாவது வேஷ்டி கூட இல்லாமல் போய் தள்ளி விட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐயா வந்து சரி எல்லாம் போய் தூங்க போங்கன்னு எப்படி தூக்கம் வரும் எல்லாத்துக்கும், இப்படி தள்ளி விட்டாரே சாமி ஏதோ ஒரு கணக்கு இருக்கும் சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு விடிய காலையில் எந்திரிச்சு பார்த்தா தண்ணி தொளிச்சு எழுப்பி விட்டுருக்குறாங்க. அவர் எழுப்பி விட்டு பார்த்தா நல்லா இன்னைக்கு தான் தூங்குனேன் அப்படின்னு சொன்னாருங்களாமா. அந்த மாதிரி இந்த நேரலைக்கு வந்த அத்தனை ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. இந்த நேரலை கூட்டு பிரார்த்தனை உங்களுக்காக தொடர்ந்து இந்த நேரலையில உங்களுடைய கோரிக்கைகள் குறைநிறைகள் எதுவாக இருந்தாலும் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றம் எல்லாத்துக்கும் சிறப்பாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை வச்சுக்கிறோங்க சாமி.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம் சாமி. சாமி வணக்கம், வணக்கம், வணக்கம். குருவே சரணம் சாமி, குருவே சரணம். நேரலை பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக சொந்தங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் குறைநிலைகள் எல்லாத்தையும் ஐயா கிட்ட எல்லாத்துக்கும் பிரார்த்தனை வச்சுக்கலாம். நேரலை பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக சொந்தங்களுடைய அத்தனை விஷயங்களும் எல்லாத்தையும் ஐயா தடைகள் நீக்கி சிறப்பான மாற்றங்கள் கொடுக்கட்டும். யாரெல்லாம் இந்த நேரலை பார்க்குறீங்களோ உங்களுக்கு என்னென்ன கடன்கள் எது இருந்தாலும் ஐயாவை நினச்சி தினசரி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. கட்டாயம் ஐயா நல்ல மாற்றத்தை கொடுக்கணும்னு ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறோம். சரிங்களா? சாமி வணக்கங்க சாமி.
ஐயா சிவாய நம, திருச்சிற்றம்பலம்.
ஐயா வணக்கம் ஐயா. சிவாய நம திருச்சிற்றம்பலம் ஐயா. எங்கேருந்து கூப்பிடுறீங்க ஐயா? பேர் சொல்லுங்க ஐயா.
ஐயா திண்டுக்கல்ல இருந்து சிவபாண்டி பேசுறேன்.
ஐயா வணக்கம் ஐயா. நேரலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கய்யா.
மகிழ்ச்சிங்க ஐயா, மகிழ்ச்சிங்க ஐயா. நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன் சாமி. குழந்தை பிறந்துருச்சா ஐயா?
ஐயா சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
குழந்தை பிறந்துருச்சா?
பிறந்துருச்சுங்க ஐயா, பொண்ணுங்க ஐயா. 2 மாசம் ஆச்சுங்க ஐயா.
சிவ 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 சிவ. வளகாப்பு கூட கூப்பிடல. நாங்க வளகாப்புலாம் ஸ்டேட்டஸ்ல தான் பார்த்தோம்.
அப்படிங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. ஏதாவது ஒரு சூழ்நிலைங்க ஐயா, எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். எல்லாத்தையும் கூப்பிட்டு இருந்தா ஆசை. ஏதாவது சாமி வந்து டக்குன்னு அந்த நாளும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுங்க ஐயா, அதனால தான். விடுங்க ஐயா, காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு கட்டாயம் கூப்பிட்டுறலாம். பாப்பா பேர் நந்தித மகாலட்சுமிங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி.
மகாலட்சுமி.
Super super super.
ஆமாங்க ஐயா.
சூப்பர் பெருங்க ஐயா.
கட்டாயம் நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. நேரலை கட்டாயமாங்க ஐயா, கட்டாயமா வாங்க ஐயா.
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ஒரு நாளைக்கு ஆலயத்துக்கு வாங்க.
கண்டிப்பா வர்றேங்க ஐயா.
கட்டாயமாங்க ஐயா.
கண்டிப்பா.
சரிங்க.
அன்னைக்கு இந்த ஒரு 2 மாசத்துக்கு முன்னுக்கு இடம் போட்டிருந்தீங்களா? என்ன சரி, இடத்த கேட்கறதுக்காண்டி போன் போட்டேன், நீங்க எடுக்கவே இல்லைங்க.
அப்படிங்க பக்கத்துலங்க ஐயா, பக்கத்தில் ஒருத்தர் அவர் இளங்கோன்னா சொல்லி அவர் வந்து இடம்லாம் விற்கிறாரு. அப்புறம் அவர் சொல்லியிருந்தாருன்னு சொல்லி அதில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேங்க ஐயா.
ஆ, அதான் சாமி. இப்ப சரி பார்க்கலாம் சொல்லி திருப்பூர்ல தான் இருந்தேன். ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருந்தேன்.
அப்போ நீங்கள் வந்திருக்கலாம் இல்லைங்க ஐயா?
எனக்கு தெரியல சாமி, அட்ரஸ் தெரியல. உங்களுக்கு போன் போட்டேன், நீங்க எடுக்க மாட்டேன்ட்டீங்க.
சரி சரி.
நானும் ஒரு 10-20 தடவை கூப்பிட்டேன், எடுக்கல.
அப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எது இருந்திருப்போம்னு நினைக்கிறேங்க ஐயா.
ஓ,
அப்போ கிட்டத்தட்ட 20 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தேங்க.
சிவ சிவ ஏங்க என்னாச்சு?
அது என்னன்னா, இது பாருங்க, இந்த அற்புதம் உங்களால் இந்த நேரலையில் சொல்கிறேன். என்ன ஆச்சுங்கன்னாங்க ஐயா, பாப்பாவுக்கு வந்து எல்லா டாக்டரும் ஸ்கேனில் ஒரு 7-6 மாதம் வரைக்கும் ஸ்கேனில் என்ன சொல்லிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
இந்த 7வது மாதம் 8வது மாதம் ஸ்கேனில் என்ன சொல்லிட்டாங்க, பேபி வளர்ச்சி இல்லை, தண்ணி சத்து இல்லை, தண்ணி இருக்கிறது வேற, தண்ணி சத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் எங்களுக்கு எல்லாமே ரொம்ப என்ன, ஐயா மேலே மட்டும்தான் பாரத்தை போட்டே இருந்தோம். ஐயா இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லா பக்கம் செக்கப் போனால் ஒரே மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
அதாவது குழந்தை வந்து கை கால்லாம் குட்டையாக இருக்குதுங்க, கிட்னியில் வந்து கிட்னி வீக்கமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. குழந்தை வெயிட்டே, அதாவது வெயிட்டு கம்மியாக கேட்டால் அது சொல்ல மாட்டேங்கிறாங்க, வளர்ச்சி கம்மியாக இருக்குது, வெயிட் இல்லை, டோட்டல் பாடியும் வளர்ச்சி கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க ஐயா.
சரி சரி. ஆ ஆ
அப்புறம் எங்களுக்கு வந்து சரி என்ன பண்ணுறதுனே தெரியல. பாப்பா வந்து நான் சரி அது பயம் இல்லாமல் போய் அப்புறம் பெருந்துறை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டோம்.
ஆ
10 நாளைக்கு முன்னாடி ஆகிட்டுங்கய்யா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு 35 தடவை ரத்தம் எடுத்திருப்பாங்க பாப்பாவுக்கு டெஸ்ட்டுக்கு.
சரிங்க. அடே அப்பா.
கிட்டத்தட்ட எங்களுக்கு போதும் போதும்னு 10 நாளும் சாமி ரொம்ப எங்களுக்கு சோதனை கொடுத்தாருங்க.
ஆ
அந்த ஒவ்வொரு நாளும் யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு சாப்பாடு கூட இறங்காத அளவுக்கு சாமி அவ்வளவு விஷயங்கள் பக்குவம், அதாவது பக்குவம், இதை எப்படி பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு நம்மளை மனசுக்குள்ள நினச்சிக்குவாங்க, அவ்வளவு கடுமையாங்க ஐயா.
கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். ம் ம்.
20 நாளும் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு அது அந்த சொல்லவே முடியாத அளவுக்குங்க ஐயா.
சரிங்க.
ஐயா ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 800 கிராம் தான் இருந்துச்சுங்க ஐயா.
ஆ
1,700 இருந்ததெல்லாம் காப்பாற்றிருக்கிறாங்க. ஆனால் அந்த வளர்ச்சி கம்மி வளர்ச்சி கம்மின்னு அந்த ஒரு பயத்தை படுத்தி விட்டாங்க. அப்புறம் ஐயா கிட்ட நல்லா பிரார்த்தனை வச்சுட்டு குழந்தை பார்த்தீங்கன்னா வலி வர்ற மாதிரி அவங்க டேப்லெட்லாம் கொடுத்தாங்க.
ஆ
இருந்தாலும் ஆப்ரேஷனே பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்னைக்கு ஒரு 10 மணி ஞாயிற்றுக்கிழமை நம்ம திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடந்துச்சு பாருங்க.
ஆ ஆமாங்க, 7ஆம் தேதி.
அந்த அன்னைக்கு குழந்தை காலையில அனுஷ நட்சத்திரத்துல 6ஆம் தேதி நைட்டு 10:30 மணிக்கு பாப்பா வந்து அந்த குழந்தை கொண்டு வராங்க.
ஆ ஆ
பாப்பா நல்லா இருக்குனாங்க. ஒரு 3 மணி நேரம் மட்டும் இன்குபேட்டர்ல வச்சிருந்தாங்க ஐயா. ஐயா இன்னைக்கு சிறப்பாக குழந்தைய சிறப்பாக வச்சிருந்து டாக்டர்லாம் அந்த குழந்தைய பார்த்துட்டு அவ்வளோ விஷயமா சொன்னாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சிறப்பாக இருக்கிறாங்க ஐயா இன்னைக்கு.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க. அதனால இறைவனை நம்பி நம்ம எல்லாம் போகிறோம். நீங்களும் நிறைய பேர்த்துக்கு காசி யாத்திரையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. இந்த விஷயத்தினால தாங்க ஐயா கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துக்காம போச்சு.
ஆ சரிங்க.
பாண்டி ஐயா நிறைய பேர் நேரலை பார்க்குறவங்க, பாண்டி ஐயா மதுரையில் இருக்கிறார். தொடர்ந்து மாதம் மாதம் காசி பயணத்துக்கு அவர் எல்லா இடத்துக்கும் இன்னைக்கு ஒரு மக்களை வந்து அடியார்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறார். அவர் ஒரு அடியார் சேவையில் இருக்கிறாரு. அவருடைய நம்பர் வேணாலும் என்னோட நம்பர் கீழே இருக்குது. நான் போகணும்னு யாராவது நினச்சின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர் பயணம் செய்யலாம். தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே இருந்தாலும் ஐயா பாண்டி ஐயா கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்குண்டான கட்டணம்லாம் அவர் சொல்லிடுவார். வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய கோரிக்கை மட்டும் எனக்கு அனுப்பிச்சு வைங்க சாமி. சார் குருவே சரணம். நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. தொடர்ந்து பேசலாங்க ஐயா.
சரிங்க.
ஆ, சரிங்கய்யா.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஆ.
பாருங்க, இந்த குழந்தையோட அற்புதத்தை அவருனால இன்னைக்கு பேசியாச்சு. இன்னைக்கு குழந்தை பிறந்து 2 மாதம் ஆச்சு. இன்னைக்கு பாப்பா பொள்ளாச்சியில் இருக்கிறாங்க. ஐயாவுடைய அனுகிரகம் தான். இந்த உயிர் இந்த இடத்துல இருக்குதுன்னா சாமி தான் காரணங்க சாமி. அதனால தொடர்ந்து எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைச்சி ஐயா சிறப்பாக வச்சுருக்கணும். இன்னைக்கு ஒரு வெளி நிகழ்ச்சி போகிறனால தொடர்ந்து இந்த நேரலையில் எல்லாத்துக்கிட்டையும் பேசணும். அப்படியே அவர் ஐயாவை நம்ம நேரடியாக போய் பார்த்துட்டு வந்துடலாம். சார் குருவே சரணம். நம்மளுடைய ஆலயம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் நெட்டச்சிப்பாளைய கிராமத்திலிருந்து தொடர்ந்து ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாருக்கும் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாரும் பிரார்த்தனை வச்சுக்கோங்க சாமி. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.